அனைவருக்கும் வணக்கம். டான் டிவியின் Coffee with பிரமுகர் சீசன் டூல இணைந்திருக்கிறோம். நமது நிகழ்ச்சியில நிறைய கலைஞர்கள், படைப்பாளிகள், நிறைய திறமையானவர்களுடைய அனுபவங்களை, கதைகளை கேட்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த நிகழ்ச்சியில நிறைய பேருக்கு வந்து ஒரு புதுவிதமான அனுபவத்தை கொடுக்கக்கூடிய புதுவித கதைகளையும் நாம் பேசி வந்துட்டே இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய நிகழ்ச்சிக்கு வந்திருப்பவர் சமூக சேவையிலும் சரி, அதே மாதிரி தன்னு தான் எடுத்துக்கொண்ட பாதையில் தன்னை அடையாளப்படுத்திய க ஒரு புகைப்பட கலைஞர், அதே மாதிரி அதையும் தாண்டி இந்த கலைத்துறைக்கும் இயற்கை மீதும் ஒரு ஆர்வம் கொண்டு ஒருத்தவர், வைல்ட் லைஃப், அதாவது குறிப்பாக எப்படி சொன்னோம்னா நாங்கள் மயக்கம் பண்ண படம் பார்த்துருப்போம். ஸோ அதில் வந்து தனுஷ் வந்து காட்டுல எல்லாம் போயிட்டு ஃபோட்டோ எடுக்கும்போது மனுஷன் எவ்வளோ கஷ்டப்படுறாரு அப்படின்னு நம்ம யோசிச்சிருப்போம். அதே இது நம்ம கூட இருக்கிறவங்க, இல்லை நம்ம சகோதரங்க யாராச்சும், இல்லை நம்ம குடும்பத்துல இருந்து ஒருத்தவங்க போகும்போது இப்படியெல்லாம் இருக்கா அப்படின்றதே நம்ம கேள்விக்குறியா இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு சூழல்ல இதுக்குள்ள நானும் இருக்கேன், என்னோட இதை பாரு, திறமையை பாரு, நான் என்னோட சமூகத்துலேயும் சரி, நான் இருக்கிற பிரதேசத்துலேயும் இருக்கிற காட்டில் இருக்கிற இயற்கையோட இருக்கிற நிறைய உயிரினங்களாக இருக்கலாம், இல்லை இந்த இயற்கையை பற்றி உலகுக்கு கொண்டு வர ஒருத்தர் சிந்துஜா தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கிறேன்.
எப்படி போகுது வாழ்க்கையெல்லாம்?
வாழ்க்கை நல்லா போகுது.
குறிப்பாக ரெண்டு விதமாக சொல்லலாம், காடும் காடு சார்ந்த இடங்களும், அதே மாதிரி சமூகத்தோடய பயணிச்சுட்டு இருக்கீங்க.
ஆமா,
ரெண்டும் ரெண்டு விதமான பாதை. ஒன்று சமூக சேவை, அது தொடர்பான வேலை அப்படின்றது. இன்னொன்று வந்து இல்லை இதெல்லாம் விட்டுட்டு இயற்கை, உயிரினங்கள், பறவைகள் இப்படி போகலாம் அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கீங்க. ஸோ எப்படி ரெண்டு பக்கமும் இந்த பயணம்?
ரெண்டு பக்கமும்ன்றது ஒன்று உண்மையா ரெண்டையும் நான் பிரிச்சு பார்க்கறே இல்லை, எல்லாமே ஒரு இது சேவை தான் என்ற அடிப்படையில பார்க்கறது.
இல்லை ஓகே.
ஆனா அது வந்து என்னுடைய வேலை சார்ந்த விஷயம், அதுக்குள்ள போறது. ஆனா மன நிம்மதிக்காகவும் என்ற விருப்பத்தை பொழுதுபோக்க நான் கொண்டு வர்றதுக்காகவும் இந்த விஷயத்தை வந்து செய்து கொண்டிருக்கிறேன்.
மன நிம்மதி அப்படின்னும் போது நமக்கு இன்றைக்கு இருக்கிற சூழல்ல வந்து நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை டிப்ரெஷன், அதே மாதிரி எனக்கு இதுக்கு மேலே முடியாது இப்படி யோசனை, நிறைய விஷயங்களுக்கு நேரமே போதாது இப்படி இருக்கு.
உம்
ஆனால் இதுலேயும் வந்து இல்லை நான் வந்து அமைதியான ஒரு இடத்தை தேடி போகிறேன். பொதுவாக சொல்லுவாங்க தனிமை இருக்காது, நான் தனிமை இருக்கல, தனியே இருக்கலை, ஆனால் இந்த சூழலோடு இருக்கணும் அப்படின்ற மாதிரி வைல்ட் லைஃப், அதாவது குறிப்பாக சொல்லணும்னா அந்த காடுகளோடு சங்கமித்திருக்கிறீங்க.
உம் உம்
ஸோ அந்த அனுபவம் எப்படி இருக்கு?
அனுபவம் சுவாரஸ்யமா இருக்கும். ஆஹ் வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு அது வித்தியாசமா இருக்கும், மற்றது கஷ்டமா இருக்கிற கஷ்டமாவும் இருக்கும். ஆனா அதோட சந்தோஷம் நிறைய இருக்கிறது எனக்கு. மிருகங்கள் பறவைகளோட அந்த இயற்கையோட இருக்கிறது வந்து சரியான விருப்பம் எனக்கு. அது கஷ்டமா தெரியுறே இல்லை. இப்ப அந்த போட்டோஸ்களை வீடியோஸ்களை எடுக்கல எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சந்தோஷமா தான் இருக்கும் எனக்கு.
கன நேரம் வெயிட் பண்ணணும் ஒரு போட்டோஸுக்கு. ஒரு நாள் வெயிட் பண்ணது எல்லாமே இருக்குது நிறைய விஷயங்கள்.
ஆமா, அதுல இந்த விஷயமும் கேட்கணும் அப்படின்னா பொதுவாக வந்து இன்றைக்கு இருக்கிற சூழல்ல காத்திருப்புன்றது யாராலுமே முடியாது, அவ்வளோ நேரத்தை செலவு பண்ணல.
ஆமா.
ஆனா ஒரு சொட்டு நமக்கு சரியா கிடைக்கணும் அப்படின்னா மனத்தியாலங்களோ நாள்களோ எதுவுமே இல்லை.
<laughs> இல்ல.
இப்போ நம்ம குறிப்பாக போனோம்னா சில டாக்குமெண்ட்ரியில் பார்ப்போம் வந்து சில பேர் வந்து அதில் ஒரு பிஸ்கெட்டோடையே ஒரு ரெண்டு மூணு நாள் பயணம் செய்யறதுல இருக்கு.
ஆமா. <laughs> ஆஹா.
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஃபீல்டு எனக்கு ஓகே, எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றது எதனால்? இது சின்ன வயசுல இருந்த ஒரு ஆசையா, இல்லைன்னா இது ஒரு ஃபேஷனாக கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவா?
ஆனா அது சின்ன வயசுல இருந்த விருப்பம் தான் என்று சொல்லுவேன்.
ம்.
இயற்கை சார்ந்த விஷயங்கள், பு புகைப்படம் எடுக்கிற சார்ந்த விஷயங்கள்ல விருப்பம் இருந்தது. ஆனா அந்த வைல்ட் லைஃப் போட்டோகிராஃபின்றது எனக்கு ஏ லெவலுக்கு பிறகுதான் அது தெரிய வந்தது. இப்படியும் இருக்கு, இப்படி ஒரு துறை ஒன்று இருக்குது, இதுக்குள்ள போய் எடுக்கலாம்ன்ற விஷயம். அது வரைக்கும் புகைப்படம் சார்ந்த ஆர்வம் தான் சின்னதுல இருந்து இருந்தது. ஆட்களை எடுக்கிறத விட இயற்கையை எடுக்கிறது தான் கூட விருப்பமா இருந்தது.
ம்.
பிறகு பிறகுதான் இப்படி வைல்ட் லைஃப் ஒன்றுக்குள்ள இருக்கு இப்படி அந்த விஷயம் ஒன்று.
பயம் இல்லையா?
பயம் இல்லை, மிருகங்கள்னாலே சரியான விருப்பம் எனக்கு. அப்ப அதால பயம்ன்றது இல்லை எனக்கு.
நீங்க காட்டு மிருகங்கள் வரும்போது என்னதான் செஞ்சாலும் நம்ம தூரத்துல இருந்து கரடியை பார்த்துடலாம். ஆனா வந்து பக்கத்துல வரும் அப்படின்னா நமக்கு ஒரு பயம்.
ஆஹ்
அது நிறைய சொல்லுவாங்கல்ல, காட்டுக்குள்ள போனா இப்படி பிரச்சனை வரும், யானை வந்து இத்தனை தூரத்துல இருந்தாலும் நம்மளோட மோப்பம் வச்சு கண்டுபிடிச்சிரு, இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க.
உம்
ஸோ இதெல்லாம் இருக்கு இல்லையா பயமா?
அது இருக்குது. ஆனா அந்த அதை நாங்க கற்றுக்கொள்ளிக்கல, ஒவ்வொரு மிருகத்தை பற்றியும் கற்றுக்கொள்ளிக்கல எங்களோட பாதுகாப்பை உறுதிப்படுத்தி கொண்டு நாங்க செய்யற விஷயங்கள் நிறைய இருக்குது.
ம்.
அந்த துறைக்குள்ள இருக்கிற எல்லாருமே ஒவ்வொரு மிருகத்தை பறவைகளை பற்றி படிக்கணும், தெரிஞ்சு கொள்ளணும். அதோட வாழ்வு முறை, அது எவ்வளவு தூரத்துல இருந்து எங்களை தாக்கும், அல்லது அதுக்கு நாங்க என்ன செய்தா அது எங்களை தாக்கும் என்ற விஷயங்கள் எல்லாம் நிறைய படிக்க வேண்டியிருக்கு. அது தெரியாம இறங்க முடியாது உள்ளுக்குள்ள.
அதே மாதிரி நீங்களும் ஒரு புத்தகத்துல இருந்து நிறைய தகவல்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. அதுலயும் குறிப்பா வந்து நம்ம மண்ணுக்கான அடையாளமான பறவைகள், உயிரினங்கள், அதே மாதிரி நாங்கள் எதோட எல்லாம் பயணம் செஞ்சுட்டு இருக்கோம், ஆனா அதை வந்து ஒரு காட்சி ஊடகமா எடுத்து கொண்டு வரும்போது இது இவ்வளவு அழகா இருக்கா அப்படின்ற மாதிரி இருக்கு.
உம்
இந்த விஷயமெல்லாம் இப்போ உங்களோட வீட்லயா இருக்கலாம், இல்லை உங்களோட சமூகத்துல இருக்கலாம், இல்லை நண்பர்களா இருக்கலாம். இதெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் நீ பிடிச்ச போட்டோஸா, இல்லை இதெல்லாம் எப்படி பிடிச்ச, இந்த மாதிரி கேள்விகள்லாம் வந்திருக்கா?
ஓ, நிறைய வந்திருக்குது. குடும்பம் சார்ந்து அவைக்கு இப்ப இப்பதான் விளங்குது. ஓகே, இப்படி ஒரு துறை இருக்குது, அதுல எனக்கு விருப்பம் இருக்குது, நான் செய்யறேன் இந்த விஷயங்கள். நண்பர்களுக்கு வந்து நம்பவே முடியாது. என்ன சின்னதுல இருந்து என்ன பார்த்துட்டு வராக்கள் தானே, திடீரென்று இப்படி ஒரு விஷயத்துக்குள்ள நான் இறங்குறேன் என்ற ஒரு விஷயம் வந்து அவைக்கு ஒரு நம்ப முடியாது.
ம்.
சில கேள்விகளும் வேற எங்கேயாவது வீடியோ எடுத்து நீ போடுறியா ஃபேஸ்புக்ல அல்லது சோசியல் மீடியாக்குல என்ற விஷயம். நான் உண்மையா அப்படி போட எல்லாம் செய்ய முடியாது. நாங்க காப்பிரைட் சுவேஷன் எல்லாம் இருக்குது.
இன்னைக்கு காப்பிரைட்ஸ் பிரச்சனை.
ஆனா இப்ப இப்ப அவைக்கு விளங்கிடுது, ஓகே நான் இதுதான் அவக்கு அதுதான் விருப்பம், அதுக்குள்ள போறது. அவையே இப்ப சொல்லுவினோம். இப்ப இந்த சீசன் டைம் எல்லாம் வேற வேற மாவட்டங்கள்ல இருக்கிற நண்பர்கள் எல்லாம் அனுப்புவாங்க, இந்த பறவைகள் இருக்குது நீ வந்து பாரு, மற்ற நான் இன்றைக்கு இந்த பறவையை பார்த்தேன் இது என்ன அப்படின்னு சின்ன சின்ன கேள்வி வந்து என்கிட்ட நிறைய கேட்கறது இருக்கு.
ஓகே. உங்களோட வீடியோ எல்லாம் அதிகமாக வந்து வவுனியாவை பேஸ் பண்ணி தான் சரிங்க. ஏனெண்டா இப்போ உங்களோட வேலை பளு காரணமாக வெளியில் போகிறதும் கஷ்டமாக இருக்குது.
ஆமா
அதே போல் இப்போ வெளியூரில் வந்து நிறைய இடங்கள் இருக்கும், இதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு ஆசை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கா?
இருக்குது, டைம் தான் பிரச்சனை.
ம்.
கூடுதலா யாழ்ப்பாணம் மன்னாருக்கு நான் சீசன் டைம் போறது, எப்படியாவது டைம் எடுத்துட்டு போயிடுவேன். இப்போ இந்த வருஷத்துக்கான சீசன் தொடங்கிட்டுது, இப்போ இனிதான் அதுக்கான நேரங்கள் எடுத்து போக வேண்டி இருக்குது. வேற நாடுகளுக்கு போறதும் சரியான விருப்பம் எனக்கு. அதுக்கான பொருளாதாரங்களையும் நாங்கள் சரி பார்த்து கொண்டு தான் அது கொஞ்சம் கொஞ்சமா நகரணும்ன்ற விஷயம் இருக்கு.
சரி, நிச்சயமா. அதே மாதிரி இப்போ யங்ஸ்டர் வந்து ஒரு ரீல்ஸ் எடுத்து போடுறதோ இல்லைன்னு சொன்னால் அதில் என்டர்டெயின்மெண்ட்டாக சோஷியல் மீடியா கடந்து போகிற ஒரு விஷயத்துல நீங்கள் வந்து ஒரு பறவையாக இருக்கலாம், அது இந்த நாட்டில் வந்து எந்த முக்கியத்துவம் பெறுது, இது வந்து எங்கேருந்து இடம்பெயர்ந்து வந்திருக்கு, இல்லைன்னா இதோட தகவல் என்ன, இதை நாங்கள் இப்படியெல்லாம் பார்க்கலாம், இப்படியான ஒரு ஐடியா வந்து நம்ம ஒரு வீடியோ போடுறதுக்கு பொதுவாக வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபர்ஸ் வந்து இல்லைன்னா ஒரு வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபராக இருந்தால் கூட அதை வந்து பதிவேற்றம் செஞ்சுட்டு போயிடுவாங்க.
உம்
பட் இதில் வந்து ஒரு இன்ஃபர்மேஷனும் கலந்து கொடுக்கணும் அப்படின்ற ஐடியா வந்து எங்கே இருந்துச்சு?
உம் உம் கூட வீடியோக்களை முதல் நான் இந்த கேமரா எடுக்க முதல் வைல்ட் லைஃப் பற்றி தெரிஞ்சது படித்தது எல்லாமே சோசியல் மீடியா தான் அதிகமாக உதவி செய்தது எனக்கு.
ம் ம்
பிறகு வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர்ஸோட போய் தெரிஞ்சு தான் ஃபீல்டுக்குள்ளே எனக்கு கூட லேர்னிங் வந்தது. ஆனால் எல்லாருமே வீடியோ போடுறது தான் இருக்குது. ஆனால் சில ஆங்கிலத்தில் அல்லது வெளிநாடுகளில் உள்ள வைல்ட் லைஃப் எல்லாம் வந்து அவைய என்ன செய்யறதுன்னு சொன்னால் சொல்லுவினோம், இந்த டீட்டெயில்ஸை சொல்லித்தான் அந்த வீடியோவை செய்கிறது.
ம்
அவங்க தமிழில் அப்படி கூட செய்கிறதே இல்லை. இப்போ எனக்கு ஒரு விருப்பம் இருந்தது மக்களுக்கு போய் சேரணும் என்றது. மற்றது உயிரினங்களை பாதுகாக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. தமிழில் நாங்கள் சொல்லாட்டி அவைக்கு அது சேராது. சொ சொன்னாதான் அந்த விஷயங்கள் வந்து அவைக்கு போய் சேரும் என்ற அடிப்படை தான் எனக்கு ஒரு ஐடியா வந்தது. கதைச்சு போடணும், நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லணும்ன்றது வந்து யோசிச்சேன்.
வந்தது. ஓகே. அதே மாதிரி Tamil யுவதிகள் அப்படின்னு வரும்போது விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர் மட்டும்தான் இன்றைக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. முன்னு நீங்கள் சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் கேமராவே தொட பயந்த நிறைய பேர் இருக்கும்போது இன்றைக்கு நிறைய பெண்கள் வந்து கா காட்டில் போயிட்டு தங்களுடைய அந்த நேரத்தை செலவு பண்ணி நிறைய ஃபோட்டோஸ், வீடியோ, அது சம்மந்தமான காட்சிகள் தங்களுடைய அந்த கலை படைப்பை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க.
உம் ஆமா. உம் உம்
அதே மாதிரி இன்றைக்கு நிறைய பேர் வந்து முன் வந்திருக்காங்க. ஆனால் தமிழில் ஒரு தகவலோட விஷயங்களை சொல்கிறது அப்படின்றது ஒரு சிலர் மட்டும், அதில் இப்போ நீங்கள் ஒரு ஆள் எங்களுக்கு தெரிஞ்சு, அதே மாதிரி இன்னும் ஒரு சிலர் இருக்கிறாங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு சவாலாக இருக்கு இல்லையா? ஏன்னா புதிய ஒரு விஷயத்த அந்த துறையில இருக்கிறவங்களுக்கு ஓகே, ஆனா அது இல்லாம ஒரு ஊருக்குள்ள இருந்து புதுசா நம்ம வந்து ஒரு விஷயத்த சொல்லும்போது இது வந்து வெளியில எடுத்துட்டு போறதுக்கே கஷ்டமா இருந்திருக்கு.
ஓ, நிறைய சவால்கள் இருக்குது. இப்போ ஒரு இடத்துல போய் அந்த புகைப்படத்தை எடுத்து அதை திருப்பி நாங்க போடுற விஷயங்கள் எல்லாம் எடுக்கிற இடத்துலயே நிறைய சவால் வரும். தனியா போய் அந்த விஷயங்களை செய்யல மிருகங்களை விட மனிதர்களால ஆபத்து வர்றதுதான் கூட இருக்கிறது.
நிறைய
அவ அது வந்து நிறைய பிரச்சனை இருக்குது தான். சோசியல் மீடியாவுக்குள்ள ஆரம்பத்துல போடைக்குள்ள நிறைய எதிர்ப்புகள் எல்லாம் வந்தது. ஆனா பிறகு பிறகு அது இந்த தன்மை விளங்க விளங்க இப்ப அந்த அப்படி எல்லாம் இல்லை, ஆதரவும் வந்துட்டு இருக்கு.
நிறைய ஆதரவும் வந்துட்டு இருக்கு சோசியல் மீடியால. சரி, உங்க லைஃப்ல சரி இல்லை நான் எடுத்த இப்போ இது வரைக்கும் எடுத்த ஃபோட்டோஸ்ல வீடியோஸ்ல இல்லைன்னு சொன்னா ஒரு உயிரினமோ எது வந்து பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்க?
ஆஹ் எடுத்ததுலயே எனக்கு பிடிச்சது வந்து ஃப்ளமிங்கோ தான். அது எங்கள நாட்டு பறவை இல்லை, வெளிநாட்டுல இருந்து இங்க வாரது தான் சீசன் டைம். என்னவோ தெரியாது எனக்கு அந்த பறவைன்னா சரியான விருப்பம். இப்ப அது எந்த டைம் வந்தாலும் மன்னாருக்கு போய் பார்க்குற விஷயங்கள் நிறையவே இருக்குது. அதைத்தான் கூட விரும்பி எடுக்கிறது நான் ஃப்ளமிங்கோஸ்.
இப்போ வந்து நிறைய வவுனியால வந்து நிறைய விஷயங்கள் நிறைய இடங்களை காட்டிட்டு இப்போ எங்களோட ஊருக்குள்ள இவ்வளோ உயிரினங்கள் இவ்வளோ பறவைகள் வந்து போதானே நிறைய பேருக்கு இப்போ தெரிய வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது சரி, அது இல்லாமல் வந்து இந்த மிருகங்கள் அதே மாதிரி எங்களோட பிரதேசத்துக்கான அடையாளமா இருக்கிற சில உயிரினங்கள் அதெல்லாம் எப்போ காட்ட போறீங்க?
அதெல்லாம் ஐடியால இருக்குது. அது இப்ப மனிதர்களை போ புகைப்படம் எடுக்கிறேன்னா போய் நேரடியா எடுத்துடலாம். இவையே தேடி அந்த இடத்த அந்த மூமெண்ட்டுக்காக வெயிட் பண்ணி எடுக்க வேண்டியதெல்லாம் நிறைய இருக்குது. அதுக்கான முயற்சிகளை செய்து கொண்டே இருக்கிறேன். விரைவில் அந்த விஷயங்களெல்லாம் செய்வேன் என்று யோசிக்கிறேன் நான்.
சரி, இப்போ என்னதான் இருந்தாலும் ஒரு ஒரு கேள்வி வந்து வைப்பாங்க, என்ன பொம்பளை பிள்ளை காட்டுக்குள்ள போறது சரியாது, அது மட்டும் இல்லாம போயிட்டு இதுக்குள்ள இருக்கும்போது எவ்வளவு பிரச்சனை இருக்கு அப்படின்ற விஷயம்.
ஆமா. ஆமா.
இதுக்கான பதில் என்ன நீங்க
நான் அதுக்கான பதில் கொடுக்கறது ஆண் பெண் என்ற விஷயங்கள் எல்லாம் நான் பார்க்கறதே இல்லை.
என்றது இல்லை.
உண்மையா அதுல முயற்சி இருந்தா நாங்க அதை செய்யலாம் கூடுதலா. ஆனா அவைக்கு அந்த விளங்காதாக்களோட கதையை கேட்கல நான் அதை பொருட்படுத்துறதே இல்லை. ஏன்னா அவைக்கு விளங்கப்படுத்தக்கூடிய விஷயங்களை சொன்னாலும் விளங்கி கொள்ள மாட்டினான். பொம்பளை பிள்ளை இந்த வட்டத்துக்குள்ளேயே தான் இருப்பாங்க. ஆனா உண்மையா வீட்டால எனக்கு நிறைய சப்போர்ட் இருக்குது. அப்ப அந்த அடிப்படையில வீட்டாக்களை தாண்டி என்ன எனக்கு இருக்குதுன்ற ஒரு விஷயம், அது அவையே கதைக்கிறத கதைக்கட்டும் விஷயத்துக்குள்ள.
சரி, நீங்க சொல்லியிருந்தீங்க உங்களோட வீடியோவில் என்னன்னா நம்ம போகும்போது கட்டாயம் இந்தந்த விஷயங்கள் எல்லாம் கொண்டு போகணும் அப்படின்றது. குறிப்பா நீங்க உங்களை தயார்படுத்துறீங்க, இன்றைக்கு நான் ஷூட் போகிறேன் அப்படின்னா ஒரு காட்டுல இல்லைன்னா புதுசா ஒருத்தவங்க போகணும் அப்படின்னு தயாராகுங்கன்னா என்ன விடயங்கள்லாம் ரொம்ப முக்கியம்?
உண்மையா ரொம்ப முக்கியமானது வந்து உடை. உடை வந்து நாங்க வைல்ட் லைஃப்ல வந்து அந்த நேச்சருக்கு ஏத்த மாதிரியான உடைகளை வந்து வச்சிருக்கணும். உடையா இருந்தாலும் சரி, கேமராவா இருந்தாலும் சரி, வேற என்ன பொருட்களை கொண்டு போறோமோ நேச்சருக்கான அந்த கலரோட தான் நாங்க போகலாம். இந்த மற்ற பறவைகளோ மிருகங்களோ எங்களை டக்குன்னு அடையாளம் கண்டுகொள்ளும். இப்ப அந்த அடிப்படையில் அதுகள் கொண்டு போறது. மற்ற பாதுகாப்புக்காக வந்து நான் பெப்பர் ஸ்ப்ரே வந்து வச்சிருப்பேன் கூடவே.
ம். ம்.
ஏன்னா அது சொல்லி இல்லாது என்ன தனியா போகைக்குள்ள அந்த ஒரு விஷயம்.
ம். இல்லை நீங்கள் ஆமாம், அதே மாதிரி ஒரு வீடியோ சொல்லியிருந்தீங்க, என்ன வந்து இந்த பறவைகள் வந்து இனம் கண்டுட்டு அப்படின்னு நினைக்கிறேன் உட்கார மாதிரி.
ஆமா,
அது வந்து எப்படி வந்து இப்போ இது கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்டர் அறுநூறு மீட்டருக்கு அங்கால கூட இருக்கும்போது அது எப்படி அடையாளம் காணுது அப்படின்ற ஏதாச்சும் விஷயம் இருக்கா?
என்ன வளமையா ஒரு இடத்துக்கு ஒரு பறவை வந்து போகுதுன்னா அது தன்னை சூழல்ல இருக்கிற எல்லா விஷயத்தையும் நோட் பண்ணி வச்சிருக்கோம்.
ம்.
தனக்கு ஆபத்து வரப்போதா இல்லது இதுல இன்றைக்கு இன்றைய நாளை விட்டு அடுத்த நாள் வருதுன்னு சொன்னா அடுத்த நாள் என்ன மாறி இருக்குன்றது டக்குன்னு கண்டுபிடிச்சிரும். நாங்களும் ஒரு இடத்துல போகைக்குள்ள வேற ஏதாவது ஒரு பொருளோ ஏதோ மாறி இருந்தா எங்களுக்கு தெரியும்.
ம்.
அந்த அடிப்படை தான் பறவைகளும் மிருகங்களா இருந்தாலும் தான் ஒவ்வொரு நாளும் வார சூழல்ல ஏதாவது வித்தியாசமா இருந்தது, தனக்கு ஆபத்து தரக்கூடிய விஷயம்னு தான் உணர்ந்தா அந்த இடத்துக்கு வராது. இப்ப நாங்க எவ்வளவு எங்களை மறைச்சு கொண்டு அந்த இடத்துல நிக்கணுமோ அந்த அப்படி நிக்கணும், இல்லாட்டி அந்த இடத்துக்கு வந்தது போயிடும். அப்படித்தான் அந்த டக்ஸ் எடுத்த வீடியோ தான் நீங்க பார்த்துருப்பீங்க.
ஆமா ஆமா,
அது வந்துட்டு இறங்க போகைக்குள்ள என்ன கண்டுட்டு அப்புறம் இறங்கவே இல்லை, அப்படியே போயிட்டுது.
திரும்ப வரவே இல்லை.
ஒரு தடவை நான் எடுத்துட்டேன். அதுக்கு பிறகு அந்த செகண்ட் தரம் வரைக்குள்ள தான் என்ன கண்டது, கண்டுட்டு அப்படியே போயிட்டுது. அப்ப அது என்ன கண்டுட்டு எந்த அசைவோ இல்லது நான் அந்த வீடியோ எடுக்கல சில நேரம் கதைச்சு கொண்டிருப்பேன்.
ம்.
இப்ப எவ்வளவு ஸ்லோவா கதைச்சாலும் அவைக்கு வந்து அந்த அதிர்வு வந்து கேட்கும் சில இடங்களுக்கு. அப்ப அது டக்குன்னு பறந்து போயிடும்.
ஆமா, அதே மாதிரி நீங்க சொல்லிருந்தீங்க இப்ப என்னன்னா இந்த டக்கு வருது அப்படின்ற ஒரு வாத்து வருது அப்படின்னு பொதுவா எங்களுக்கு தெரிஞ்சதுன்னா வீட்டுல இருக்கிறது சிலது, சிலது வந்து ஓகே காட்டுல இருக்கும்னு தெரியும்.
ஆமா.
ஆனா அதோட இனங்கள், அதே மாதிரி இந்த க நீர் பறவைகள், அதே மாதிரி இந்த கொக்கு, இந்த மாதிரியான பறவைகள் இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு சிலது மட்டும்தான் பொதுவாக வந்து நம்ம கண்ணில் படுறதால நம்ம அடையாளம் தெரியும்.
உம்
பட் அது இல்லாம Ilankai க்கு வெளிநாடுகள்லேருந்து வர நிறைய பறவைகள் உயிரினங்கள்லாம் இருக்கு. ஸோ அது சம்பந்தமான ஆஹ், இந்த ஃபோட்டோகிராஃபியோ இல்லைன்னா அது சம்பந்தமான தகவலும் எப்படி கிடைக்குது, இந்த இந்த காலத்துல தான் இது வரும் அப்படின்ற மாதிரி?
என்னன்னா அந்த ஃபீல்டுக்குள்ள இறங்கிக்கல எங்களுக்கு நிறைய லேர்ன் பண்ண வேண்டி வரும்.
ம்.
இப்போ இந்த நாட்டு பறவைகள் மிருகங்களையும் விட வெளிநாடுகளுக்குள்ள உள்ள பறவைகள் மிருகங்களை வச்சையும் படிக்க வேண்டி வரும், நிறைய தெரிஞ்சு கொள்ள. மற்றது அந்த வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர்ஸ் இருக்கிற அந்த ஒரு வட்டத்துக்குள்ள அந்த விஷயங்கள் நிறையவே எங்களுக்கு ஃப்ளோ பண்ணிக்கொண்டே இருக்கும், இந்தந்த விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி. Ilankai க்கு வாரது எல்லாமே கூட சோசியல் மீடியாக்களையும் இருக்குது எங்களுக்கு.
ம்.
இப்ப இணையம் இருக்கிறதால எல்லாமே எங்களுக்கு ஈஸி. ஒரு பறவையை எடுத்துட்டு நாங்க அப்லோட் பண்ணினாலே அதே டீட்டெயில்ஸ் எங்களுக்கு கூட கொடுக்கும்.
ம்.
ஆனா அது மட்டும் உண்மையா இருக்காது. புத்தகங்கள் வச்சு கூட எனக்கு புத்தகம் தான் உதவுறது, வெளிநாட்டு பறவைகளுக்கான புத்தகங்கள், உள்நாட்டு அப்படி கூட தேடி எடுக்கிறது நான்.
ம். சரி, அதே போல உங்களுக்கான ஒரு ஆசை இருக்கா, இங்கெல்லாம் ஓகே, இது இல்லாம நான் இந்த இடத்துக்கு போகணும், இப்படி ஒரு போட்டோ எடுக்கணும், இல்லை இப்படி ஒரு விஷயத்த நான் ஷூட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை?
ஆமா, ஆஹ் நிறைய இருக்குது. மசை மாறா போகணும்ன்றது அதான் என்னுடைய கனவு.
ம்.
ஆனா கட்டாயம் போகணும்னு யோசிக்கிறேன்.
என்ன என்ன ஸ்பெஷலுக்காக?
அங்க அது வந்து காடுகளோட சொர்க்கம்னு தான் சொல்லணும்.
ம்.
அஹ் அஹ் கூட எனக்கு பெரிய மிருகங்களை வந்து எடுக்கிறது வந்து பெரிய விசரியான விருப்பம். பெரிய மிருகங்கள்னு சொன்னா Ilankai யிலே இல்லாத மிருகங்கள், அதாவது புலி, சிங்கம் அப்படியான விஷயங்கள் எல்லாம்.
ம். ஆஹ் புலி சிங்கம் அப்படின்னு வரும்போது இந்த நம்ம இப்போ அதுல பேசிட்டு இருக்கும்போது நீங்க சொல்லிருந்தீங்க, சில பேர் கேட்பாங்க காட்டுக்கு போற புலி வரும், யானை வரும், சிங்கம் வரும் அப்படின்னு.
ஆமா, சிங்கம்.
சிங்கம் எல்லாம் நம்ம காட்டுல இருக்குதா?
Ilankai யை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அது எங்களோட தேசிய கொடியில சிங்கம் இருக்கிறதால சிங்கம் இருக்குன்னு யோசிக்கிறாங்களோ தெரியாது. ஆனா உண்மையா புலி சிங்கம் எல்லாம் Ilankai யை பொறுத்த வரைக்கும் இல்லை.
ம்.
அதிகபட்சமானது வந்து சிறுத்தை இனங்கள் தான் இங்க இருக்குது, கரடி இனங்கள் இருக்குது, யானை இருக்குது.
ம்.
புலி சிங்கம் எல்லாம் இங்க இருக்காது.
இல்ல இப்ப உங்ககிட்ட யாராச்சும் இது கேட்டிருக்காங்களா அப்படி?
ஆஹ் கேட்பாங்க, சோசியல் மீடியால நிறைய வரும். நேரா கதைக்கு கிளீன் கேட்கறது கூட புலி சிங்கம் எல்லாம் வரும், பாதுகாப்பு இல்லையா நீங்க காட்டுக்கு போறதுன்னு.
ம்.
எனக்கு உள்ளுக்குள்ள சிரிச்சாலும் உண்மையா அது அவைக்கு தெரியாது தானே என்றதால விளங்கப்படுத்துவேன் நான்.
ம்.
இல்ல இல்ல எங்கட காட்டுல அப்படி இல்லை அப்படின்றது.
சரி சரி. ஆஹ் அதே போல வந்து இப்ப நம்மட பார்வை, அதே நேரத்துல நம்ம சூழ்ந்திருக்கிற ஒரு பார்வை என்னன்னு சொன்னா, நம்ம எந்த கலையில இல்லை எந்த துறையில போறோம்ன்றது தெரியும். பொதுவான பார்வை ஃபோட்டோகிராஃபர் அப்படின்ற மாதிரி போயிடும்.
ஆமா.
இல்லைன்னா அவங்க ஏதோ ஃபோட்டோ எடுக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி. ஸோ இதை வந்து ஒரு அங்கீகாரமா இப்போ இந்த துறையில நாங்கள் வந்து வளர்ந்து போகும்போது சமூகத்துல இருக்கலாம், இல்லைன்னா வெளியில இருக்கலாம், ஆஹ் ஒரு அங்கீகாரமா எடுபடுறதுக்கு இன்னும் காலம் ஆகும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆஹ் இதுல நிறைய காலம் எடுக்குதான்.
அதுவும் குறிப்பா இந்த Tamil யுவதிகள் வரும்போது.
ஆஹ் Tamil யுவதிகள் வரும்போது நிறையவே அதுல அடிபட்டு போக வேண்டிய விஷயங்கள் இருக்குது. ஆனா இப்ப வைல்ட் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நாங்க ஒரு அங்கீகாரம் அடைஞ்சிட்டோம்னு சொல்ல இயலாது. இது வந்து எப்பவுமே கற்றுக்கொண்டே இருக்கணும்.
ம்.
கற்றுக்கொண்டு இருந்தா தான் இப்ப கூட எனக்கு நான் கற்றுட்டேன் அப்படின்னு சொல்ல இயலாது. நிறைய விஷயங்கள் இயற்கையில வந்து தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. இப்ப இதுல பெரிய அளவா வாரதுன்றது என்னை பொறுத்த வரைக்கும் காலம் எடுக்கும்.
சரி. இல்ல இதை வந்து இப்படி இப்ப வந்து இந்த இதுக்காக இன்றைக்கு வைல்ட் லைஃப்பை வந்து வெளிநாடுகள்லேருந்து நிறைய பேர் வந்து அங்கீகரிக்கிறாங்க. குறிப்பா சொல்லணும்னா ஆஹ் நிறைய போட்டி நிகழ்ச்சி இருக்கு, சர்வதேச அங்கீகாரங்கள்லாம் நிறையவே கிடைச்சிட்டு இருக்கு.
உம்
ஸோ Ilangai யில இருந்து உங்களுக்கான அங்கீகாரமோ இல்லைன்னா இது சம்மந்தமா நடக்கிற போட்டிகள்லையோ பங்கேற்றிருக்கீங்களா? இதுக்கான அங்கீகாரங்கள் என்ன மாதிரி இருக்கு?
போட்டிகளுக்கு பங்கேற்றிருக்கிறேன்.
ம்.
ஆனா இதுவரைக்கும் அப்படி ஒரு செலெக்ஷனும் வந்து கிடைக்கல. வேர்ல்டு வைஸ் என்ன சொல்றது, உலகம் முழுக்க நடக்கிற போட்டிகளுக்கு வந்து போட்டு இருக்கிறேன். அது வந்து இப்ப சில சில விஷயங்களை எடுத்தா டக்குன்னு எங்களுக்கு அது கிடைக்காது. Ilankai யை பொறுத்த வரைக்கும் அது கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா முயற்சி செய்து கொண்டே தான் இருக்கிறேன் அதுக்கு.
குறிப்பா வந்து ஆமா, சில நிறுவனங்கள் வந்து அவங்க வந்து ரியலாகவே வந்து ஃபோட்டோஸ் கேட்பாங்க. இப்போ இந்த சில இதில் பார்க்குற மாதிரி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனிஸ் இவங்க அந்த மாதிரி ஏதாச்சும் சஜஷன் வந்திருக்கா?
ஆமா. கம்பெனி அதுகளில் வேற இல்லை எனக்கு.
ம்.
ஆனா இண்டிவிஜுவலாக கேட்பாங்க, இப்போ ஃப்ரேம் பண்ணி தர சொல்லி ஏதாவது வீடுகளுக்கு போடுறது. நேச்சரை அதிகம் விரும்புகிற ஆட்கள் வந்து அப்படி கேட்குறவ, தங்களுக்கு அந்த ஃபோட்டோஸ்களை வந்து நீங்கள் எனக்கு உங்களுக்கு தரலாமா அப்படின்னு விஷயம் கேட்கறது. அப்படி கேட்டு விரும்பி வாராக்களுக்கு நான் செய்து கொடுக்கறது.
சரி.
ஓகே, இது இல்லாமல் உங்கள் கனவு, ஆசை, இந்த பயணம் எவ்வளோ காலத்துக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கு?
இது முடியாதுன்னு யோசிக்கிறேன். நான் இருக்கும் வரைக்கும் இந்த பயணம் வந்து போய்கொண்டேதான் இருக்கும். அஹ் எனக்கு
இல்லை, இதில் என்னென்னா இப்படி ஒரு விஷயமும் இருக்கும். என்னதான் செஞ்சாலும் இன்றைக்கு இருக்கிற சூழல், நமக்கு இருக்கிற செலவு, இப்போ சில பேர் சொல்கிற மாதிரி கேமரா தானே ஒரு ஃபோட்டோ எடுத்து நமக்கு தான் தெரியும் அப்படின்னா அது உங்களுக்கு தான் தெரியும் அதோட வேல்யூ என்ன.
ஆமா.
ஒரு சட்டர் ஸ்பீட்ல இருந்து ஒரு சட்டர் போகிறதுல இருந்து ஒரு ஃபோட்டோ கிளிக் பண்ணுற வரைக்கும் இருக்கிற பிரச்சனை என்னன்றது.
உம் ஆஹ் பிரச்சனை இருக்கு.
ஓகே, அப்படி ஒன்று வரும்போது இன்றைக்கு இருக்கிற காலம் மாறும்போது நம்ம பொருளாதார தேவைகளும் இருக்கும். அப்போ இதை வந்து கண்டினியூ பண்ணணும் அப்படின்னா இப்போ வெளிநாடுகளுக்கு போகிறதா இருந்தால் சொந்த காசை செலவு பண்ணி தான் போகணும்.
ஆமா
அங்கே போய் நாங்கள் கிளிக் பண்ணி அது செலக்ட் ஆகி அது ஒரு கிளைண்ட்டுக்கு போகிறதா இருந்தால் கூட பெரிய ஒரு செலவு இருக்குது.
ஆமா. உம்
இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு பெரிய சவால் தானே. இது
அது பெரிய சவால் தான். ஆனா அது கடந்து போகணும்னு முயற்சி செய்கிறேன். வேற ஏதாவது பக்கங்கள்ல இருந்து அதை உடைச்சு கொண்டு போறது வந்துதான் யோசிக்கலாம்.
இந்த துறையில புதுசாக வரணும் இல்லைன்னா இப்போ உங்களுடைய வீடியோக்களை பார்த்து இன்றைக்கு நான் பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு அழைப்படுத்தி இப்படி ஒரு விஷயத்த பேசுகிறோம், இல்லை ஒரு இன்டர்வியூ பேசுகிறோம், இது மாதிரி இதை பார்த்தோன்னே நிறைய யங்ஸ்டர்ஸ், குறிப்பாக சொல்லணும்னா ஆண் பெண் நீங்கள் சொன்ன மாதிரி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, பட் எல்லாருமே ஆசைப்படுவாங்க.
உம் ஆமா.
ஸோ அவங்க இதுக்குள்ளே வாரதாக இருந்தால், இல்லைன்னா உங்களோட சரி ஒரு ஒர்க் ஷாப்போ இல்லைன்னா ஒரு செமினார் அரேஞ்ச் பண்ணி இந்த மாதிரி ஒரு விஷயங்களை கலந்து செய்யணும்னா என்ன மாதிரி தொடர்பு கொள்வது, இல்லைன்னா இதுக்குள்ளே வாரதாக இருந்தால் அவங்க முன்னாயத்தமாக என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு
ஆஹ் உண்மையா நிறைய பேர் அதை என்ன கண்டக்ட் பண்ணி கேட்குற விஷயங்களும் இருக்குது. அக்கா அப்படி என்னென்னு வாரது அப்படின்றது நிறைய யூத்துக்கு வந்து விருப்பம். இது உண்மையா Ilankai யை பொறுத்த வரைக்கும் டக்குன்னு இதுக்குள்ள வந்து செய்ய முடியாது. எப்படி ஒரு ப்ராசஸ்ல வரணும்னா அவைக்கு முதல் கற்றுக்கொள்ளணும். நேச்சரை உண்மையா கற்றுக்கொண்டாதான் அதுக்குள்ள வரலாம். என்னோட கூட ஃபீல்டுக்குள்ள வரண்டாலும் அது வரலாம். ஆனா இப்போ என்ன எந்த டைம் எல்லாமே பார்த்து தான் அது செய்ய வேண்டியிருக்கும். மற்றது செமினார் அதுகள் வந்து சில கல்வி நிறுவனங்கள் வந்து கூப்பிட்டு கொடுக்குற விஷயங்கள் இருக்குது. அப்படி இருந்தால் நான் தெரியப்படுத்துறேன் நான் சோசியல் மீடியாக்கள்ல. சில யுத்துக்கு வந்து எப்படின்னு சொன்னா ஏதாவது நாங்க தே அவைக்கு சொல்லி கொடுத்தா அவைக்கு ஒரு சான்றிதழ் கொடுக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் வரும். என்னை பொறுத்த வரைக்கும் அதை நான் ஒத்துக்கொள்றேன். எதுவுமே சான்றிதழ் வந்து எங்களுக்கு க இல்லை.
தீர்மானிக்கிறது இல்லை.
நாங்க எங்களோட ஓனா பழகி நாங்க என்ன செய்யறோம்ன்றதை சான்றிதழ் தீர்மானிக்காது. ஒரு ஆங்கிலம் படிச்சா கூட சான்றிதழ் வச்சிருப்பாங்க, கதைக்க தெரியாம இருக்கும். இந்த அப்படி சான்றிதழை வந்து நான் அங்கீகரிக்கிறது இல்லை. அந்த விஷயம் வந்து யுத்துக்கு விளங்கி அப்படி விரும்பி வாராக்களுக்கு நான் சொல்லி கொடுக்கிறது.
ஓகே, அதே மாதிரி இப்போ என் லைஃப்லேயே இந்த நாள் தான் ஒரு மோசமான நாள் அப்படின்னு ஏதாச்சும் நடந்திருக்கு? பொதுவாக நீங்கள் இந்த தண்ணியில எல்லாம் இறங்கும்போது இந்த அட்டை பிரச்சனை இருக்கும், அதே மாதிரி இந்த பூச்சி புறாங்க அந்த மாதிரியான விஷயம். ஸோ அந்த மாதிரி என்னடா இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஏதாச்சும் நடந்திருக்கா?
ஆஹ் நிறைய நடந்திருக்கு.
அதில் முக்கியமாக ஆச்சு?
இல்ல, ஃப்ளமிங்கோ சீசன் வர்றது தானே.
ம்.
அப்ப நாங்க போனா எப்படின்னா அந்த பறவை தண்ணிக்குள்ள இருக்கும். அது எப்படியோ சென்சிட்டிவான பறவை, சின்ன சத்தம் கேட்டாலுமே ஃபுல்லாவே பறந்து போயிடும்.
ம்.
அப்ப அதுக்காக நாங்க என்னன்னா சேத்துல கீழே படுத்திருந்து அரைக்கி அரைக்கி தான் நாங்க போக வேண்டியது இருக்கும்.
ம்.
அப்ப ஃபுல்லாவே நனைஞ்சிருவோம் நாங்க. அதுக்கு பிறகு நான் வந்து மாற்று உடைகள் ஒன்றும் கொண்டு போகல. எனக்கு அது முதல் தடவை ஃப்ளமிங்கோ எடுக்க போறது.
ம். ம்.
என்னது சேத்துக்குள்ள விழுந்து கேமரா எல்லாம் விழுந்து அப்படி நிறைய விஷயம் நடந்தது.
வீட்டுல வீட்டுல என்ன சொல்ற, எங்கடா போய் விழுந்துட்டு வா
கேமரா வீட்டுக்காரங்களுக்கு அது தெரியாது, தெரிய வரது இல்லை.
தெரிய வர்றது இல்லை, அதால தப்பிச்சிட்டீங்க.
அதான் தப்பிச்சுட்டு.
ஓகே, இதே மாதிரி ஒருத்தவங்க வராங்க, சரி நான் இப்படி பழகணும் அப்படின்னு காட்டுக்குள்ள போறதுன்னு நம்ம ஆரம்பத்திலே பேசணும், பயம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்றது. அதையும் தாண்டி உள்ள போயிட்டு இப்போ நேரம் செலவு பண்றதா இருந்தாலும் சரி, இந்த உயிரினங்களோட நடத்தைகள், அதோட பழக்க வழக்கங்கள் என்னோட தெரிஞ்சவங்களுக்கு முக்கியம். புதுசா ஒருத்தங்க போறதுன்னா என்னது
புதுசா ஒருத்தவங்க போறேன்னா முதலாவது பழக வேண்டியது பொறுமை தான்.
ஒரு
கதைக்க கூடாது, வாய் திறந்து நாங்க எந்த சத்தமும் போடக்கூடாது, சைகையில கதைச்சு கொள்ளலாம். அப்ப அந்த காட்டுக்குள்ள போனாலே அமைதியா இருந்து பொறுமையா இருக்கணும். அந்த பொறுமைய பழகினா தான்.
இல்ல அந்த பொறுமையா இருக்கணும்னு ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கோம், திடீர்னு பாம்பு வருது.
ஆமா
சரி, இல்ல, நம்ம சினிமால பார்த்துருவோம், அது நம்ம மேல அல்ல.
ஆமா ஆமா ஆமா
ஆனா நிஜத்துல நமக்கு ஒரு பயம் ஒண்ணு இருக்கும்ல, ஐயோ, பாம்புனா படையே நடந்துடுவாங்க.
ஆமா.
நமக்கு முன்னுக்கு ஒரு பாம்பு இருந்தா எலும்பி ஓடுறதா, இல்லைன்னா அங்க இருக்கிற நமக்கு கேப்சர் பண்ண நினைச்ச விஷயத்தை எடுக்கிறதா, அப்படியான ஒரு சவால் அந்த
பாம்புகளுக்கு எப்படியுமே எங்களோட அதிர்வுகள் தான் அதை பயமுறுத்துறது. அது பயத்தாலதான் எங்களை தாக்குறதே தவிர அது எங்களை கண்டோன்னே அப்படி என்னெல்லாம் இல்லை.
ம்.
அந்த அதிர்வு கேட்காத வரைக்கும் அது எங்களை ஒண்ணும் செய்யாது. பாம்பு பக்கத்துல இருந்தாலும் பேசாம இருக்கணும்.
உங்களுக்கு இருந்திருக்கா அனுபவம்?
ஆமா, அப்படியெல்லாம் இருந்திருக்கு.
ம்.
ஒரு தடவை நடந்தது அந்த விஷயம்.
ம்.
கிங்ஃபிஷர் எடுக்க போன டைம் அது குளத்துல ஒரு கரை நடுவுல தான் இருந்தது.
ம்.
தண்ணிக்குள்ள இறங்கி பேசாம போய் அதுல இருக்கணும். அரை நாள் வெயிட் பண்ணினது, சத்தமே இல்லாம இருக்கணும்.
ம்.
ஆனா பாம்பும் பக்கத்துல இருக்கும், கிங்ஃபிஷர் வந்து இருந்தது. அந்த போட்டோ எடுக்கிறதுக்காக நாங்க சத்தம் இல்லாம இருக்கணும்.
ம்.
ஆனா அது ஒன்று என்ன செய்யல.
பாம்பு செய்யல.
ஆமா, பயப்படுறேன். எனக்கு பாம்புன்னா பயம் இல்லை, அதால பிரச்சனை இல்லை.
அதாங்க.
பயப்படுற ஒரு ஆளா இருந்தா அது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ரொம்ப நன்றி ஒரு நேரத்தை செலவு பண்ணி இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு. ஸோ நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க, உங்கள் சைடில் நிறைய நண்பர்கள், குடும்பத்தார்கள் குடும்பம்.
ஆமா.
ஸோ என்ன சொல்கிறேன், நீங்க இந்த துறையை தெரிவு செய்யறதுன்னா இல்லைன்னா இது ஒரு ரிஸ்கான பாதை தான். இப்போ நம்ம ஊருக்குள்ளே இப்போ இருக்கும்போது ஓகே, வெளியில் ஒரு ஊரில் போகும்போதோ இல்லை வெளிநாடுகளுக்கு போகும்போதோ சர்வதேச நாடுகளுக்கு போகும்போதோ அங்கே இருக்கிற காடுகள் இன்னும் பயங்கரமாக இருக்கும். இப்போ அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கெல்லாம் போகணுன்ற ஒரு ஆசை இருக்கிறவங்க இந்த ஃபீல்டுக்குள்ளே வாரதா இருந்தால் ஸோ உங்கள் ஐடியா ஃபைனலாக?
என்ற ஐடியா என்னன்னா, உண்மையா தேடல் தான் முக்கியம். ஏன்னா நானும் அப்படித்தான் அதுக்குள்ள போனேன். யாரை தொடர்பு கொள்றது, எப்படி என்ன செய்யறது, எப்படி கற்றுக்கொள்ற விஷயங்களெல்லாம் தேட வேணும். இப்போ உண்மையா இலகுவா சோசியல் மீடியாங்களை நிறைய உதவி செய்யுது. அதனூடாகவே தேடலை மேற்கொள்ளலாம். அந்தந்த துறைகளுக்கு சார்ந்த ஆட்களுக்கு போய் கதைச்சு நாங்கள் அவைக்கு முதலாவது அசிஸ்டண்டாக தான் எல்லாமே செய்யணும். வந்த உடனே வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர்னு யாரையும் சொல்லவே முடியாது. நிறைய கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அப்போ தொடர்பு கொண்டு தங்களுக்கு அது தேவை இல்லை தாங்க இதில் வளரணும்னு யோசிக்கிற ஆட்கள் வந்து தாங்க தான் தேடணும். இதுக்குள்ள Ilankai யை பொறுத்த வரைக்கும் நாங்களாக தான் முயற்சி செய்யணும், முயற்சி செய்து முன்னுக்கு வரணும்.
சரி, வர நிச்சயமா. ரொம்ப நன்றி சிந்துஜா இங்கே வருகை தந்ததுக்கு.
நன்றி அண்ணா.
இன்றைய நிகழ்ச்சியில் எம்மோடு சிந்துஜா அவங்க இணைந்திருந்தாங்க. ஸோ குறிப்பாக அப்படின்னா வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர், குறிப்பாக அந்த காடுகளுக்குள்ளே வந்து தன்னுடைய நேரத்தை செலவு பண்ணி இந்த இயற்கையோட பல புகைப்படங்களையும் சரி அதே மாதிரி காணொலிகளையும் வெளியிட்டிருக்காங்க. அவங்களோட சோஷியல் மீடியா பக்கத்தில் போனால் கூட தொடர்ச்சியாக நிறைய இன்ஃபர்மேஷனோட தகவல்களையும் பரிமாறிட்டு இருக்காங்க. ஸோ வளர்ந்து வந்த வளர்ந்து வரும் கலைஞர்.
ஆமா,
ஸோ நிச்சயமாக உங்களுடைய ஆதரவுகளையும் கொடுங்க. இந்த மாதிரி எங்களை யுவதிகள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு துறை சார்ந்து வளரணும் அப்படின்றதுக்கு நாங்களும் உறுதுணையாக இருப்போம். ஸோ நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்கும் நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறும் நான் ரிஸ்வான். அதே மாதிரி ஒளிப்பதிவில் ஈடுபட்ட சஞ்சய், சல்மான், திவாகர், சுதர்சனி ஆகியோருக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.